அன்புடைய குமரியின் புனித தலமான மண்டைக்காடு பகவதி அம்மன் ஆலயத்திற்கு கடலிலிருந்து தண்ணீர் எடுத்து வர போலீசார் தடை விதித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடில் பிரசித்தி பெற்ற பகவதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. குமரி மாவட்டத்தை காத்து நிற்கும் தேவியாக மண்டைக்காடு பகவதி அம்மன் விளங்குகிறார். கேரளாவிலிருந்து பெண்கள் இருமுடி கட்டி வந்து அம்மனை தரிசித்துச் செல்வதால் இது பெண்களின் சபரிமலை என்றும் போற்றப்படுகிறது. இந்த அற்புதமான ஆலயத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. ஆலயத்தின் ராஜகோபுரத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இதை ஒட்டி ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஆலயத்தில் அந்த சிறப்பு பூஜையின் போது கடலிலிருந்து புனித நீர் எடுத்து வந்து பூஜைகள் செய்ய தீர்மானிக்கப்பட்டது. அதற்காக மேலதாளம் முழங்க யானை மீது புனித நீர் எடுத்து வர பக்தர்கள் புறப்பட்டார்கள். அப்போது கடற்கரையில் யானையில் மேலதாளம் முழங்க செல்லக்கூடாது, வெறும் குடங்களுடன் சென்று தண்ணீர் எடுத்து வரலாம் என்று போலீசார் தெரிவிக்க, இல்லை, முடிவு செய்தபடி யானையுடன் மேலதாளம் முழங்கத்தான் சென்று தண்ணீர் எடுக்க முடியும் என்று பக்தர்கள் கூற பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் கேள்விப்பட்டு ஹிந்து இயக்கங்கள் எல்லாம் சம்பவ இடத்தில் கூறினா கூடினார்கள். இதனால் மண்டைக்காடு பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அம்மே சரணம், தேவே சரணம். அம்மே சரணம், தேவே சரணம். அம்மே சரணம், தேவே சரணம். ஓம் காளி. அம்மே சரணம், தேவே சரணம். அம்மே சரணம், தேவே சரணம். அம்மே சரணம், தேவே சரணம். அம்மே சரணம், தேவே சரணம்.
யானை கண்டால் இந்த கோயில் இருக்கக்கூடாது.
அவருக்கு என்ன வேலை? அவரை விலைக்கு விட்டுட்டு நீங்க வேற வேலையை பார்க்க வேண்டியது, அவர்கிட்ட பேசிக்கிட்டாங்க. குருக்கள்கிட்ட வந்து ஆமா அந்த ஐயா ஆமா ஜெய ஆமா குருக்கள்கிட்ட போய் பேசி தேவையில்லை நமக்கு. ஆமா ஆமா
போவோம். அங்க போய் யாரும் செருத்தாங்கன்னா சார் என்ன சொல்றாரு அதை கேட்டு விடுவோம்.
எல்லாரும் அண்ணா பேசாங்க, அண்ணா பேசாங்க பேசாங்க சார் சார் அவங்க
வேற மாதிரி இல்லை, நான் இந்த ஊருக்காரன்.
நம்ம அண்ணாச்சி நிக்கிறாங்கல்ல, அண்ணாச்சி முடிவு தானே.
நமக்கு செருத்தாங்கன்னா சார் என்ன சொல்றாரு அதை கேட்போம்.
இல்ல இல்ல
மினிஸ்டர் போட்ட ப்ரோக்ராம் தானே கேன்சல் பண்ணுங்க. இல்ல என்ன பேச மினிஸ்டர் போட்ட ப்ரோக்ராம் தானே கேன்சல் பண்ணுங்க. எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணுங்க. எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணுங்க.
எங்க குலதெய்வத்தை செருக்க நீங்க யாரு?
நீங்க யாரு?
எங்க அம்மா குலதெய்வம் எங்களை இதை செருக்க யார் நீங்க?
வெளியாறு நீ போல வெளியாறு நீ கழிவு வெளியாறு.
மேல யாரையாச்சும் இறங்க முடியாது, நீர் எடுத்துட்டா இறங்க முடியும்.
தனியா வந்து நிக்கீங்க, கூட்டத்தோட போய் நில்லுங்க. சிறப்பான
பிரச்சனை கவர்மெண்ட் இப்பதான் நாம சின்ன இதுதான் பிரச்சனை.
சோமன் வந்தாச்சு. நம்ம மா- மாவட்ட பஞ்சாயத்து மாவட்ட பொதுச்செயலாளர் வந்தாச்சு. களத்தில் இறங்கியாச்சு. நம்ம பக்தர்கள்லாம் வருகை தந்து கொண்டே இருக்கிறாங்க களத்தில். நீங்க அங்க வாங்க, நீங்க அங்க அண்ணாச்சிட்ட வாங்க. நீங்க அங்க யார் அண்ணாச்சி?
அவங்க எங்க முடிவு பண்ணாங்க? அவங்க எங்க முடிவு பண்ணாங்க? யாரு? தேவசம் போர்டு முடிவு பண்ண இடம் எங்க? அங்க போறாங்க நான் முடிவு. தேவசம் போர்டு முடிவு பண்ண இடம் எங்க? தேவசம் போர்டு முடிவு பண்ண இடம் எங்க? சொன்ன அமைதியா கேளுங்க. தேவசம் போர்டு முடிவு பண்ண இடம் எங்க? போலீஸ் தேவசம் போர்டு முடிவு பண்ண இடம் எங்க? அப்ப இப்ப நம்ம எங்க இப்ப நம்ம எங்க போறோம்? இப்ப நம்ம எங்க யானையில யாத்திரை போறவங்க எப்படி ஆகும்?
அதை தான் சொல்றோம்.
போயாங்க. நீங்க எல்லாரும் இது
ஜாக்கு வாங்க. ஜாக்கு அம்மா இதோட மொபைல் இடம் வருதா பாருங்க. வந்திருக்கல பண்ணல. இடம்.
ஜாக்குந்தா. இவர் டென்ஷன் ஆகாம அவரை அங்க விடுங்க ஐயா. அவரு டென்ஷன் ஆயிட்டு கிடக்காரு. ஆ? என்ன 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 சொன்னாங்க? யானை தானே இம்பார்ட்டன்ட், யானை தான் இம்பார்ட்டன்ட்.
கடல்ல இருந்து தண்ணி எடுக்கணும்னு
இல்ல இல்ல, தண்ணி நடந்து நடந்து எடுத்துட்டு போலாம். தண்ணி எடுக்கலாமே, யானையில தான் போகக்கூடாதுன்னு பிரச்சனை. முந்தி தண்ணி எடுக்கலாம், தண்ணி எடுக்க பிரச்சனை கிடையாது. யானையில தான் போகக்கூடாதுன்னு பிரச்சனை.
தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க ஃபாதர், தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடல்ல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு.
இல்ல நீ இல்ல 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 நீ தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லல. இல்ல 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 நீ தண்ணி எடுக்கவே இப்போ இல்ல சொல்லல.
அது இப்போ ஓகே ஆயாச்சு.
தண்ணி எடுக்கக்கூடாதுன்னே சொல்லல. தண்ணி எடுக்கலாம், யானையில போகக்கூடாதுன்னு தான் பிரச்சனை. அதுதானே பிரச்சனை. இப்போ யானையில தான் போகக்கூடாதுன்னு. ஆமா.